வணக்கம். நம்ம சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையோட ரோப்கார் நிலையத்தில் தாங்க இருக்கிறோம். இன்னைக்கு டிசம்பர் பன்னெண்டு காலை ஒன்பதே கால் மணிக்கு எடுக்கிற வீடியோ தாங்க. இப்போ கார் பார்க்கிங்ல எவ்வளோ வெஹிக்கிள் இருக்கு என்பதை நம்ம பார்க்க போறோங்க. நம்ம இதே இடத்துல காலையில் ஆறு மணிக்கு வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணாங்க. நல்லா இருட்டாவே இருந்துச்சு, பனிமூட்டம் வேற இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வாகனங்கள் தாங்க நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே ஒரு மூணு மணி நேரம் வித்தியாசத்திலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வேனுங்கள்லாம் எக்கச்சக்கமாக நம்மளால பார்க்க முடியுதுங்க. டிராவலர்ஸ் வேன்லாம் இரநூறுக்கும் மேற்பட்ட வேன்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய மலை அடிவாரத்தில் அந்த குளத்தாண்டியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் அதிகமான கார்கள் வந்து வாகனங்களை பார்க்கிங் பண்ணி வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அநேகமாக ரோப் காருக்கு அந்த ஒரு நாள் கெப்பாசிட்டிக்கான அளவுக்கான பக்தர்கள் வந்து ரோப் கார் நிலையத்தில் வந்து நிரம்பிட்டு இருப்பாங்கன்னு என நான் நம்புறேங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல ஆறு டு ஏழு வரைக்கும் தாங்க ரோப் கார் சேவை இயங்கிச்சு. அதுக்கப்புறம் ஏழு டு ஒன்பது திருமஞ்சனத்துக்காக ரோப் கார் சேவையை நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதை பற்றி நம்ம நேற்றும் இன்னைக்கும் இரண்டு வீடியோகளில் பதிவு பண்ணியிருந்தாங்க அந்த தகவலை. வாங்க தொடர்ந்து நம்ம சோளிங்கர் நரசிம்ம சுவாமி திருக்கோயிலோட ரோப்கார் நிலையத்துக்குள்ள எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க, எவ்வளோ நேரம் காத்திருக்காங்கன்ற தகவலையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி. இப்போ நம்ம ரோப்கார் நிலையத்தோட அரங்கத்துக்கு வெளியே தாங்க இருக்கிறோம். இப்போ காலை பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால் தாங்க ஆகுது. இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு வந்த அளவு கடந்த பக்தர்கள் காரணமாக காலையிலேயே பார்த்தீங்கன்னா ரோப்கார் நிலையத்தோட அந்த கெப்பாசிட்டிக்கான பக்தர்கள் உள்ளே வந்ததுனால கதவை பூட்டிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நாள் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம்பியோட ஊர்தி பயணச்சீட்டு முடிந்து விட்டதுன்னு அறிவிச்சிருக்காங்க. இரண்டு வாயிற்கதவும் பூட்டப்பட்டுள்ளதுங்க. உள்ள பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இருக்குது நம்ம பாக்குறாங்க. கிட்டத்தட்ட ரோப்கார் நிலையமே மொத்தமே ஃபுல்லா ஆயிடுச்சுங்க ஆல்மோஸ்ட். வாங்க நம்ம அடுத்து அப்படியே பார்க்கலாம். இன்னொரு பக்கமும் பாத்தீங்கன்னா இரண்டு வாயிற்கதவுமே மூடிட்டாங்க. ஒன்லி எக்ஸிட் மட்டும் தான் பக்தர்களை வேறு வழியில அனுமதிக்கிறாங்க. அதனால தான் நான் பக்தர்களுக்கு பல முறை சொன்னேன், சீக்கிரம் வந்துருங்க, ரோப்கார் சேவையை நம்பி வர பக்தர்கள் சீக்கிரம் வந்துருங்கன்னு ஒவ்வொரு வீடியோவும் நம்ம சொன்னதுங்க. வாங்க நம்ம தொடர்ந்து இப்போ அரங்கத்துக்குள்ள இருக்கிற பக்தர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ நேரம் காத்திருப்புன்ற போன்ற தகவலை பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலோட ரோப்கார் நிலையத்துக்குள்ள தாங்க இருக்கிறோம். பாத்தீங்கன்னா நாள் வந்து பன்னெண்டு பன்னெண்டு காலை ஒன்பது இருபத்தி ரெண்டுக்கு இந்த வீடியோ நம்ம எடுக்கிறாங்க. ரோப்கார் நிலைய அரங்கமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு காத்திருப்பு நேரமே குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மணி நேரத்துல இருந்து ஏழு மணி நேரம் ஆகுன்ற மாதிரி தாங்க எனக்கு தெரியுது. தோராயமா நான் சொல்றேன். பக்தர்கள் முழுக்கவே நிரம்பி வழியுதுங்க வெள்ளம். எவ்வளவு பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சார் வரிசையும் முடிஞ்சு நிறைய பேர் வந்து தரையில உட்காந்துட்டாங்க. ஏன்னா கூட்டம் அவ்வளோ இருக்குது இன்னைக்கு. இவங்கெல்லாம் எப்படி சுவாமி பார்க்க போறாங்கன்றதே ரொம்ப இதுவா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஈவினிங் ஆயிடும் போல இருக்குங்க அந்த வரிசை கடைசியில் இருக்கிறவங்க எல்லாம் சுவாமி பார்க்கறதுக்கு. பாவம் எல்லாருமே வெளியூர் பக்தர்கள் மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோலுமே சொல்றது, நிறைய பேர் என்கிட்ட என்கொயரி பண்றவங்க எல்லாம் சொல்றது, முடிஞ்ச அளவுக்கு அந்த காலையில சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்றது நான் பக்தர்களுக்கு அதுக்காக தெரிவிக்கிறதே. நான் ஏன்னா நிறைய பேர் எங்கிட்ட கமெண்ட்லயும் வாட்ஸ்அப்ல மெசேஜ்லயும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்தோம் ப- பத்து மணிக்கு வந்தோம், பன்னெண்டு மணிக்கு வந்தோம், மூட்டுக்குது, டிக்கெட் க்ளோசிங் சொல்றாங்கன்ட்டு. அதனால தான் என் வீடியோல தெளிவா சொல்றேன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு ஈஸியா இருக்குன்றது நான் சொல்றது. ஆனா இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் வந்து தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, மூணு மணிக்கே இங்க வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் சொன்னாங்களா அவங்களுக்கு. அவர் ஆறு மணிக்கு நுழைய, அதான் அஞ்சரை மணிக்கு நுழையறாரா, அப்ப பாத்தீங்கன்னா மூணு மணிக்கே வரிசையில வந்தோம்னு ஒருத்தர் சொன்னாங்களா. அது கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பக்தர்கள் வந்து சுவாமி, ஏன்னா பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முடியறதுக்கு இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு மூன்று நாட்கள் இருக்கிறதுனால பக்தர்கள் வந்து ரொம்ப ஒரு இது ஆர்வமா இருக்கிறாங்க. எப்படின்னா இந்த கார்த்திகை மாசம் முடியறதுக்குள்ள. ஆனா இதுல ஒரு சின்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, படிக்கட்டு பாதை ரொம்ப காலியா இருக்குங்க. நீங்க படிக்கட்டு பாதையில போனீங்கன்னா ரொம்ப சுலபமா சுவாமியை தரிசனம் பண்ணிடலாங்க. அவ்வளவு காலியா இருக்குது. பக்தர்கள் முடிஞ்ச அளவுக்கு என்னால நடந்து படிக்கட்டு பாதையில செல்ல முடியும்னு நினைக்கிற பக்தர்கள் தயவுசெய்து படிக்கட்டு பாதையை பயன்படுத்திக்கோங்க. வாங்க நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டை பார்க்கலாம். ரோப்கார் நிலையுமே அப்படியே பாத்தீங்கன்னா ஒரே சவுண்டா இருக்கு. எப்படி ஆடியோ கேட்க போகுதுன்னு தெரியல. நான் மைக் போட்டு தான் பேசிக்கிறேன், இருந்தாலும் ஆடியோட அந்த குவாலிட்டி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இல்லைன்னா தனியா தான் ஒரு ஆடியோ கொடுக்கணும் போல இருக்கு. அவ்வளோ ரஷ் இருக்குங்க, அவ்வளோ ரஷ் இருக்கு, அவ்வளோ ரஷ் இருக்கு. பார்க்கலாம், அடுத்தடுத்த அப்டேட்டை பார்க்கலாம்.
சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலுக்கு தரிசனம் செய்ய வர உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை அதிக அளவு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த தகவல் சென்றடை செய்யுங்க. மேலும் சோளிங்கர் கோவிலுக்கு எவ்வாறு வருவது, ரோப்கார் சேவை மற்றும் பயணங்கள் எ- என எந்த சந்தேகம் இருந்தாலும் உங்களோட அனைத்து சந்தேகங்களும் நம்முடைய Vasanth since nineteen ninety one YouTube channel பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சந்தேகங்களுக்கு பதிலளிக்க காத்து கொண்டு இருக்குங்க. அதாவது உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்லேயும் கேளுங்க. மேலும் அதிக சந்தேகம் இருந்தால் நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரை இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட அனைத்து சந்தேகங்களையும் நீங்கள் மெசேஜாக அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ஆன பதில்களை அளிக்கிறோங்க. ஆனால் ஒரே ஒரு குறிப்பு என்னென்னா, தயவுசெய்து அந்த நம்பருக்கு யாருமே ஃபோன் போடாதீங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும் சந்தேகங்களை மெசேஜாவோ ஒரு ஆடியோவாவோ நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா போதுங்க. உங்களுக்கான சந்தேகங்களை நான் பதிலளிக்கிறேங்க. அதே போல் ஒரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சோளிங்கர் என்றதுக்கு பதிலாக சோளிங்கர் நல்லூர்ன்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறீங்க. சோளிங்கர் நல்லூர்ன்றது சென்னைக்கு அருகில் உள்ளதுங்க. சோளிங்கர்ன்றது ராணிப்பேட்டைக்கும் அரக்கோணத்துக்கும் நடுவில் இருக்கிறது சோளிங்கருங்க. அந்த ஊர் பேரை வந்து நிறைய பேர் தப்பாக மெசேஜில் அனுப்புகிறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் திருத்திக்கோங்க. ஏன்னா நீங்கள் வரும்போது கூகுளில் சர்ச் பண்ணும்போது தப்பான ஒரு லொக்கேஷன் காமிக்கக்கூடாது. நன்றி. ஓம் நமோ நாராயணா. நான் நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி.